அண்ணா வணக்கம் அண்ணா, என் பேர் கோபால் அண்ணா. நான் வந்து ஏற்கனவே வந்து வீடியோவில் வந்து யூடியூப்பில் விட்டுருக்குறேண்ணா. எனக்கு கொடுத்த ஆதரவு வந்து இவங்களுக்கு கொடுங்கண்ணா.
நான் நம்மக்கிட்ட வேலை செய்கிறாங்க, டயராக இருக்கிறாங்க பாருங்கள். மாட்டு தீவனம் கூட நாங்கள் வந்துங்க ஒரு கூடை 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடுவோங்க. உங்களுக்கு எத்தனை கூடை தேவைப்பட்டாலுமே கூப்பிடுங்க. ஒரு நாளைக்கு 30 கூடை 40 கூடை பக்கமாக நாங்கள் போட்டுருவோங்க. பார்சல் பண்ணுறது அதே மாதிரி தானுங்க. இங்கே ஊத்துக்குழிலேயே இருக்குதுங்க. இது வந்து ஒரு 100 கிலோ வரைக்கும் தாங்குங்க. இது 100 கிலோ வரைக்கும் நம்ம செங்கல், ஜல்லி, மணல், சிமெண்ட்டு எது வேணாலும் ஏற்றிக்கலாங்க.
சரி, மழைக்கும் சரி ரொம்ப நாளுக்கு வருங்க. வெயிலுக்கு மழைக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் நாங்கள் கேரண்டியாக கொடுக்குறோம். 5 கோடி எடுத்திங்கன்னா ஒரு பண்டலுங்க. அது கூட சேர்ந்து ஒரு சாணி கூடி ஒன்று இலவசமாக நாங்கள் தர்றோங்க.
நாங்கள் கிணத்து வெட்டு கூடையிலிருந்து மாட்டு தீவன கூடை, இந்த கட்டடத்துக்கு பில்டிங் மேலே ஏற்றுற கட்டடத்துக்கு கூடை, சாணி வலிக்கிற கூடை, நிறைய விதங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி பூச்செடிகளும் வைக்கிற மாதிரி கூடையெல்லாம் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. கார் டயர்லேயே நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு மூவ்மெண்ட் பண்ணி இதுவும் தீவனத்துக்காக வச்சுருக்குறோங்க. இந்த சாம்பிள் கூட இதைத்தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இத்தனை வருஷமாக அந்த மாதிரி டயரில் அறுத்த கூட தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த வருஷம் வந்து இந்த மாதிரி புதுசாக பண்ணி கொடுக்கலான்னு ஒரு ஏமில் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இதுவும் 400 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்குறோங்க.
இது வந்து வீடு கட்டுறதுக்குங்க, பில்டிங் கட்டுறதுக்கு, கான்ட்ராக்டுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கூடை வந்து செங்கல், மணல், ஜல்லி இது எல்லாம் போட்டு மேலே 10 அடிக்கு 5 அடிக்கு வேணால் கொண்டு போய்க்கலாம். நீங்கள் இந்த கூடையை நாங்கள் விற்பனை பண்ணுறோங்க. இந்த கூடை தேவைப்பட்டாலும் நீங்கள் ஆன்லைனில் கூப்பிடலாம். என் மொபைல் நம்பர் கூப்பிடலாங்க. என் மொபைல் நம்பரு 9500502269ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாங்க. இது வந்து ஒரு 100 கிலோ வரைக்கும் தாங்குங்க. இது 100 கிலோ வரைக்கும் நம்ம செங்கல், ஜல்லி, மணல், சிமெண்ட்டு எது வேணாலும் ஏற்றிக்கலாங்க. நாங்கள் லாரி டயர், பழைய டயர், லாரி டயர் வாங்கி தான் அந்த டயர் கூடயே வந்து தயாரிக்கிறோங்க.
ஆனால் இது வந்து அகலம் 2 அடிங்க, நீளம் வந்து 1.75 அடி வருங்க. கூட மாட்டு தீவனம் கூடைங்க. எங்கள் ஆளுங்களை வந்து ஒரு 10 பேர் ஆட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. குடிசை தொழிலாளிங்க. எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எத்தனை கூடை வேணும்னாலும் நாங்கள் வந்து கொரியர் புக் பண்ணி விட்டுருவோம். புக் பண்ணிவிட்டு எல்லாம் காப்பி தருவாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி விட்டுருவோம். மெசேஜும் வந்துருங்க. நம்ம எம்எம்எஸ் இருக்குதுங்க, A1 இருக்குது, ஏபிடி இருக்குங்க. ஒரு 10 பேர் உங்களால் வந்து எங்களுக்கும் வந்து ஒரு 10 பேருக்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்குங்க. நாங்களும் வந்து இதை வச்சு தான் நாங்கள் பொழப்புத்தனம் நடத்திட்டு இருக்கிறோம். எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இது இங்க பாருங்க, நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. பொம்பளைங்கலேருந்து நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அடுப்பில் வந்து நாங்களாம் புகை போட்டு கறி எப்படியோ மாட்டு தீவனம் கூடிங்க. ரொம்ப நாளைக்கு வெயிலுக்கும் சரி மழைக்கும் சரி ரொம்ப நாளுக்கு வருங்க. வெயிலுக்கு மழைக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் நாங்கள் கேரண்டியாக கொடுக்குறோம். 5 கோடி எடுத்திங்கன்னா ஒரு பண்டலுங்க. அது கூட சேர்ந்து ஒரு சாணி கூடி ஒன்று இலவசமாக நாங்கள் தர்றோங்க. 5 கோடி எடுத்திங்கன்னா தான் ஒரு கோடை சாணி கூட இலவசமாக நாங்கள் வந்து கொடுப்போங்க.
மாட்டு தீவனம் கூட நாங்கள் வந்துங்க ஒரு கூடை 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடுவோங்க. உங்களுக்கு எத்தனை கூடை தேவைப்பட்டாலுமே கூப்பிடுங்க. ஒரு நாளைக்கு 30 கூடை 40 கூடை பக்கமாக நாங்கள் போட்டுருவோங்க. பார்சல் பண்ணுறது அதே மாதிரி தானுங்க. எங்கள் ஊத்துக்குழிலேயே இருக்குதுங்க. ஒரு மணி நேரத்தில் நாங்கள் வந்து பார்சல் பண்ணிடுவோங்க. எங்கள் மொபைல் நம்பர் தொடர்பு கொள்ளலாங்க. ஜிபே நம்பரும் இதே தான், கூகுள் பே நம்பரும் இதே தான். நீங்கள் கூப்பிடலாங்க, நாங்கள் பார்சல் பண்ணி கொடுத்துருவோங்க.
வணக்கம், என் பேர் பிரபு. நாங்கள் ஊத்துக்குளியில் இருக்கிறோங்க. திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டங்க. நாங்கள் கூட அதிகமான ப்ராஜெக்ட் பண்ணி விற்கிறோங்க. நாங்கள் கிணத்து வெட்டு கூடையிலிருந்து மாட்டு தீவன கூடை, இந்த கட்டடத்துக்கு பில்டிங் மேலே ஏற்றுற கட்டடத்துக்கு கூடை, சாணி வலிக்கிற கூடை, நிறைய விதங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி பூச்செடிகளும் வைக்கிற மாதிரி கூடையெல்லாம் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இது வந்துங்க கிணத்து வெட்டு கூடைங்க. இது நீங்கள் சுமார் ஒரு 70 அடியிலிருந்து 80 அடி வரைக்கும் ஆழத்துலேருந்து எடுக்கலாங்க. எப்படி போட்டாலும் அது ஒரு 800 ஒரு டன் வரைக்கும் இந்த கல்லெல்லாம் சுமக்கும், இந்த டயர் சுமக்குங்க. பார்த்தீங்கன்னா அதிக போல்ட் போட்டிருக்கோம், அதிக சேஃப்டி பண்ணி வச்சுருக்குங்க. இது வந்து சின்ன கூடைங்க, இது வந்து பெரிய கூடைங்க. சரிங்களா? இது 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 வந்து ஒரு டன் சுமக்குங்க. அது நார்மலாக 750 கிலோ 600 கிலோ வரைக்கும் அந்த பீடிங்கில் சுமக்கிறது இருக்குங்க. இதில் சின்ன ஐட்டங்க. இது அதே கிணத்து வெட்டு கூட இது சின்ன ஐட்டங்க. பார்த்தீங்கன்னா அது 36 இன்ச்சு வருங்க. 36 இன்ச்சில் வரைக்கும் முழு கூட அப்படியே திருப்பி போட்டிருக்குறோங்க. அப்படியே இது வந்து 26 இன்ச்சு 25 இன்ச்சு வருங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் 26 இன்ச்சு வருங்க. இது கட்டடத்துக்கு மேலே ஏற்றுறங்க கூடை. இது மாட்டு தீவன கூடைங்க. இது மாட்டு தீவன கூடை பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் கேட்குறீங்களோ 26 இன்ச்சு வரைக்கும் வருங்க நம்மளது. இந்த கூடை நார்மலாகவே நாங்கள் 400 ரூபாய்க்கு ஊத்துக்குழியில் கொடுத்துட்ருக்குறோங்க. சரிங்களா? உங்களை நீங்கள் எந்த மாதிரி பர்ஃபெக்ஷன் கேட்டீங்களோ அந்த மாதிரி இருக்குங்க. ஹெவியாக நல்லா தரமாக இருக்குங்க. இப்போது புது சாம்பிள் ஒன்று போட்டிருக்குறோங்க. கார் டயர்லேயே நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு மூவ்மெண்ட் பண்ணி இதுவும் தீவனத்துக்காக வச்சுருக்குறோங்க. இந்த சாம்பிள் கூட இதைத்தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இத்தனை வருஷமாக அந்த மாதிரி டயரில் அறுத்த கூட தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த வருஷம் வந்து இந்த மாதிரி புதுசாக பண்ணி கொடுக்கலான்னு ஒரு ஏமில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. இதுவும் 400 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்குறோங்க. இது கட்டடத்துக்கு ஜல்லி, மண், இந்த செங்கல், சிமெண்ட்டு நீங்கள் எதை வேணால் ஏற்றிக்கலாங்க. 3 அடுக்குலேருந்து 5 அடுக்கு வரைக்கும் ஏற்றிக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எந்த பாதிப்பு ஆகாதுங்க. ஒரு நார்மலாக ஒரு 300 கிலோ வரைக்கும் இந்த கூடை தாங்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. எந்த ஒரு எஃபெக்ஷனும் எந்த ஃபால்ட்டும் வராதுங்க. உங்களுக்கு தைரியமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ரோப்பில் பிடிச்சி இழுத்துக்கலாம், இல்லை கையில் பிடிச்சி இழுக்கிற மாதிரிலும் இழுத்துக்கலாம். இது 250 கிலோ வரைக்கும் கேரண்டியாக நான் சொல்லுவேங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன கூடை, இது மாட்டு தீவன கூடை தாங்க. கண்ணுக்குட்டிகள் வைக்கிறதுக்கு, ஒரு வெள்ளாட்டு குட்டிகள் வைக்கிறக்கோ, இல்லை மற்றது நீங்கள் குப்பை வலிக்கிறக்கோ, நீங்கள் எதை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். தரமான கூடைங்க. சுற்றி நல்லா நட்டு போல்ட்டு நல்லா கேரண்டியாக கொடுக்கலாங்க. நாங்கள் இந்த கூடை 200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோங்க.
நம்ம டயர் கடை பேருங்க VPGங்க. நம்ம ஃபோன் நம்பர் 97 91 82 42 31ங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பர் இருக்குது, 63 79 59 12 98ங்க. நம்ம ஜிபே நம்பரும் இருக்குங்க, கூகுள் பே நம்பரும் இருக்குது. நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்டீங்கன்னா, எங்களுக்கு இந்த மாதிரி அட்ரஸில் சொல்லி விட்டீங்கன்னா போதுங்க, உங்களுக்கு பார்சல் பண்ணி விட்ருவோம். உங்களுக்கு எந்த மாதிரி கூடைகள் வேணும்னு சொன்னீங்களோ அந்த மாதிரி கூடைகள் நாங்கள் பண்ணி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். இவர் வேறு அம்புங்க, ரொம்ப வருஷமாக நம்மகிட்ட வேலை செஞ்சுட்ருக்காருங்க. நம்மக்கிட்ட 10 வருஷமாக வேலை செஞ்சுட்ருக்காருங்க. சொந்த பெரியப்பா பையன் தாங்க. நாங்கள் அண்ணன் தம்பி தாங்க, வேறு யாரும் இல்லை.
ஒரு நாளைக்கு எவ்வளோ டயர் ரெடி பண்ணுவீங்க நீங்கள்?
ஆனால் நாங்கள் வெளியிருந்து எட்டு வந்தால் ஒரு 50 டயர் வரைக்கும் எட்டு வருவோங்க. ஏதோ போனால் பஞ்சர் கடை போய் எட்டு வருவோங்க. எட்டு வந்தோம்னா ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் 50 டயர் எட்டு வந்தோம்னா இந்த மாதிரி அறுக்கிறதுக்கு ஒரு 2-3 நாளுக்கு நம்மகிட்ட ஆள் வேலை செய்கிறாங்க. கூட ஓடுறதுக்கு ஒரு 4-5 பேர் வேலை செய்கிறாங்க. நாங்கள் அவங்ககிட்ட பர்ஃபெக்டாக நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டோம்னா அவங்க அறுத்து கொடுப்பாங்க. நாம் எடுத்து மாட்டு தீவன கூடையோ இல்லை தீவன கூடையோ இல்லை கட்டடத்துக்கு ஏற்றுற கூடையோ இல்லை எஜ்ஜு கூடையோ இல்லை கிணத்து வெட்டு கூடையோ நாங்கள் பண்ணி விற்பனை பண்ணி கொடுப்போங்க.
அதனோட லப்பர் எடுத்துங்க, கேன்வாஸ் மட்டும் எடுத்துருங்க.
ஒரு நாள் டயர்ல எத்தனை கூட பண்ணலாம்?
ஆனால் ஒரு நாளைக்கு 40 கூடை வரைக்கும் பண்ணலாம். 40 50.
ஒரு லாரி டயர்ல
ஒரு லாரி டயரில் 2 ஓடை ஆகுங்க. 2 ஓடை ஆகுங்க. சின்ன கூடை 2 ஓடை ஆகுங்க. இந்த மாதிரி அவங்க சுத்தமாக அறுத்து கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் எடுத்து நாங்கள் கட் பண்ணி நாங்கள் நட்டு போல்ட்டு போட்டு ரெடி பண்ண முடியுங்க.
அண்ணா வணக்கம் அண்ணா, என் பேர் கோபால் அண்ணா. நான் வந்து ஏற்கனவே வந்து வீடியோவில் வந்து யூடியூப்பில் விட்டுருக்குறேண்ணா. எனக்கு கொடுத்த ஆதரவு வந்து இவங்களுக்கு கொடுங்கண்ணா. ஆனால் ஒரு கூடை ஒன்று ரேட் சொல்லிடுறேண்ணா, பாருங்கள் அண்ணா. இந்த கூடை 400 ரூபாண்ணா. 5 கூடை எடுத்தீங்கன்னா ஒரு பண்டலண்ணா. இது கூட ஒரு சாணி கூடை ஒன்று இலவசமாக தரமாண்ணா. ஆனால் இது வந்து அண்ணா கன்னிக்குட்டிக்கு வைக்கிறதுங்கண்ணா 200 ரூபா ஒரு கூடைங்க. இது 5 கூடைங்க ஒரு பண்டலுங்க. சாணி அள்ளுற கூடையோடு அண்ணா, இது வந்து சாணி அள்ளுற கூடைங்க 150 ரூபா ஒரு கூடை ஒன்றுங்க. ஆனால் இது வந்து ரோடிங் கூடைங்க 600 ரூபாண்ணா. 600 ரூபா ரோடிங் கூடைங்க. அந்த மெத்தைக்கெல்லாம் ஏற்றுறதுங்க, கிரிடின் கட்டடத்துக்கு மேலே ஏற்றுறதுங்க.
கட்டடத்துக்கு மேலே
ஒரு 4 அடிக்கு 3 அடிக்கு இருக்கிற இதில் ஏற்றுறதுங்க.
3 அடுக்கு
கிரிடின் கிரீன் வச்சு இழுத்துக்கலாங்க, கையிலும் இழுத்துக்கலாங்க இந்த கூடையை. இது 600 ரூபா வருதுங்க இந்த கூடை ஒன்று. ஆனால் என் பேர் கோபாலண்ணா. ஆனால் எனக்கு கொடுத்த ஆதரவு வந்து இவங்களுக்கு கொடுங்க. ஒரு 10-20 பேர் ஆட்டம் வந்து நாங்கள் குடிசை தொழில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதே ஒரு 10-20 பேர் உங்களோட ஆதரவில் தான் நாங்கள் வாழணுங்க. இதே எங்களுக்கு கூடைக்கு 20 ரூபா 10 ரூபா கிடைக்கிற மாதிரி பண்ணி கொடுங்க. கூப்பிடுங்க, இவங்க நீட்டாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. கொரியர் வச்சு விட்ருவாங்க. வாட்ஸ்அப் அட்ரஸ் போட்டு விடுங்க, ஜிபே அமௌண்ட் போட்டு விடுங்க. உங்களுக்கு வந்து நாங்கள் புக் பண்ணி விட்டு LLR copy வந்து வாட்ஸ்அப் பண்ணி விட்ருமாண்ணா.
இதை பார்த்து எங்களுக்கு கொஞ்சம் ஆதரிங்க. குடிசை வாழ் தொழில் இங்கே எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு மக்கள் அத்தனை பேரும், இந்தியா மக்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க.